بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவினுடைய அன்பும் அருளும் அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லம் அவர்களின் அன்பும் ஷஃபாஅத்தும் நம் அத்தனை பேர்களுக்கும் அல்லாஹ் நசீபாக்கி தந்தருள் புரிவானாக. சூரா யூனுஸ் என்ற அத்தியாயத்தினுடைய 18வது வசனம். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் மக்கத்து காஃபிர்கள் பெருமானாரிடத்தில் வந்து சொன்னார்கள், ஒரு குர்ஆனை கொண்டு வாருங்கள், வேறு ஒரு குர்ஆனை. அப்படி இல்லை என்று சொன்னால் உங்களுடைய குர்ஆனிலே எங்களுடைய சிலைகளை திட்டி ஏசி வருகிறது, அதையெல்லாம் மாற்றம் செய்து ஒரு குர்ஆனை கொண்டு வாருங்கள் என்று சொன்னதற்கு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அந்த சிலைகளை பற்றி இங்கே பேசுகிறான். வயஅபுதூன மின் தூனில்லாஹி மா லா யதுர்ருஹும் வலா யன்ஃபஉஹும் வயகூலூன ஹாஉலாஇ ஷுஃபஆஉனா இன்தல்லாஹ் குல் அதுனப்பியூன அல்லாஹ பிமா லா யஅலமு ஃபிஸ் ஸமாவாதி வலா ஃபில் அர்தி சுப்ஹானஹு வ தஆலா அம்மா யுஷ்ரிகூன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நீங்கள் அல்லாஹுவை அன்றி வணங்குகிறீர்களே, அது மாலா யதுர்ருஹும் எந்த தீங்கையும் செய்யாது அவர்களுக்கு, வலா யன்ஃபஉஹும் அவர்களுக்கு எந்த பிரயோஜனியத்தையும் தராது, எந்த பயனையும் எந்த நன்மையும் தராது. அல்லாஹ் ஒன்று சொல்கிறான். இரண்டாவது, அவர்கள் வணங்குகிற தெய்வத்தை குறித்து அவர்கள் சொன்னார்கள், வயகூலூன ஹாவுலாய் ஷுஃபாவுனா இந்தல்லாஹ், இதை நாங்கள் ஏன் வணங்குகிறோம் என்று சொன்னால் அல்லாஹ்விடத்தில் எங்களுக்கு பரிந்துரை செய்யும், எங்களுக்கு ஷஃபாத்து செய்யும், சிபாரிசு செய்யும், அதனால் தான் நாங்கள் இதை வணங்குகிறோம் என்று அவர்கள் சொன்னார்கள். இந்த முதல் அடி அல்லாஹு தாலா சொல்கிறான், அல்லாஹ்வை அன்று நீங்கள் வணங்கக்கூடிய சிலைகள் எந்தவித தீமையும் செய்யாது, நீங்கள் வணங்கினாலும் அதுக்கு எந்த நன்மையும் செய்யாது, வணங்காமல் இருந்தாலும் அது எந்த தீங்கையும் உங்களுக்கு செய்யாது என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். அப்படித்தான் அல்லாஹ் இன்னொரு இடத்திலே குர்ஆன் ஷரீஃபிலே சொல்கிறான், இன்னல்லதீன ததுஊன மின் தூனில்லாஹி, அல்லாஹுவை அன்று நீங்கள் வணங்கக்கூடியவைகள் லை யஹ்லுகு துபாபன் வல விஜித்தமவுலா, அவைகள் எல்லாம் ஒன்று சேர்ந்தாலும் ஒரு ஈயை கூட படைக்க முடியாது என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்கிறான். ஒய் யஸ்லுபுஹுமு துபாபு ஷை அல்லா யஸ்தன்கிதுஹு மின்ஹு லாஃபத் தாலிபு வல் மத்லூப், ஒரு ஈ போய் அந்த சிலையில் இருக்கக்கூடிய ஒன்றை பறித்தது என்று சொன்னால் அதை தடுக்குமா? தடுக்காது. அல்லாஹ் சொல்கிறான், தேடக்கூடியவனும் தேடப்படுபவனும் பலகீனமாகிவிட்டான், வணங்குபவனும் எது வணங்கப்படுகிறதோ அது ரெண்டுமே பலகீனமாக இருக்கிறது என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்கிறான். இதை நபிமார்கள் நிறைய பேர்கள் சொன்னார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அதைத்தான் சொன்னார்கள்.
யா அபத்தி, வாப்பாவே, இந்த சிலைகளை வணங்காதீங்க, அது லா யஸ்மாவு வலா யுப்சிரு வலா யுக்னி அன்க ஷையா, அது கேட்காது பார்க்காது, எந்த பிரயோஜனத்தையும் தராது. அதை நிரூபிக்கணுங்கிறதுக்காக வேண்டித்தான் எல்லாரும் ஊரை விட்டு போகும் பொழுது பெரிய சிலையை சின்ன சிலைகள்லாம் உடைச்சிட்டு பெரிய சிலைகளுடைய கழுத்தில் கோடாரியை மாட்டினாங்க. யார்? இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம். அப்போ யார் உடைத்தது? இந்த பெரிய சிலை தான் உடைத்தது. அப்போ அவங்க தெரிஞ்சிருந்தாங்க இந்த சிலை எதுவுமே செய்யாது. அப்போ அவங்க வைக்கிற அந்த கடவுள் இன்றைக்கு பாருங்க, உலகம் முழுவதும் அவர்கள் வணங்குகிற அந்த தெய்வம் பலகீனமானது. அவங்க நினைச்சா வைப்பாங்க, நினைச்சா ஒரு ஓரத்தில் கிடக்கும். அப்போ மஹ்லூக் அவங்க படைக்கக்கூடிய அந்த அந்த அவங்க ஹாலிக்காக படைத்தவனாக வைக்கிறது ரொம்ப பலகீனமானதாக இருக்கிறது. அதனால்தான் எந்த பயனையும் அது தராது. அது மாத்திரமல்ல, வணங்குவதற்கு தகுதியானவன் அவன்தான் ரொம்ப கண்ணியப்படுத்துவதற்கு ரொம்பவும் கடமைப்பட்டவனாக இருக்கிறான். அவனுக்கு நமக்கு அவன்தான் படைத்தவனாக இருக்கணும், அவன்தான் உணவு அளிப்பவனாக இருக்க வேண்டும், அவன்தான் நமக்கு எல்லா விதமான கயிறுகளையும் எல்லா விதமான நல்லதுகளையும் செய்யக்கூடியவனாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒருவருக்குத்தான் நாம் இபாதத் என்கிற அந்த விஷயத்தை நாம் செய்ய வேண்டும். இபாதத் என்பது ஒரு முழுமையான ஒரு பணிவு. அல்லாஹ்வுக்கு நம்ம பணிகிறோம். அந்த பணிவு கொடுக்கிற ஆள் எப்படி இருக்கணும்? நம்ம படைத்தவனாக, நமக்கு நம்மளை விட அவன் குதிரத்தில் வல்லமை உடையவனாக இருக்கணும். இவ சிலைகள்லாம் பார்த்தா அதெல்லாம் என்னது, படைத்தவனை விட அந்த வணங்குபவனை விட வணங்கப்படுபவைகள் ரொம்ப பலகீனமாக என்ன செய்து இருக்குது. அப்படிப்பட்ட நிலையில் தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இடத்துல சொல்றான், வயஅபுதூன மின் தூனில்லாஹி மாலா யதுர்ருஹும் வலா யன்ஃபஉஹும். அல்லாஹ் என்று அவர்கள் வணங்குகிறார்களே அவைகள் எந்த தீங்கையும் செய்யாது, எந்த பிரயோஜனத்தையும் தராது. இன்னொரு விஷயத்தை சொன்னாங்க, வயகூலூன ஹாவுலாய் ஷுஃபாவுனா இந்தல்லாஹ். இதையெல்லாம் நாங்கள் ஏன் வணங்குறோன்னு சொன்னால் அல்லாஹ் இடத்துல இது சிபாரிசு செய்யும். ஏன்னா ஒவ்வொரு கடவுள் ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்தை வச்சு கடவுள் பேரை வச்சு வணங்கிட்டு இருந்தாங்க. கேட்டால் இவைகளெல்லாம் எங்களுக்கு என்ன செய்யும், நாளை மறுமை நாளில் எங்களுக்கு அல்லாஹ் இடத்துல பரிந்துரைக்கும் என்று சொன்னார்கள். இப்படிப்பட்ட கொள்கைகளை, அல்லாஹ்வுக்கு இணை வைக்கிற அந்த செயல்களை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இங்கே கண்டிக்கிறான். குல் நபியை நீங்கள் சொல்லுங்கள், அத்து நப்பி ஊன் அல்லாஹ, அல்லாஹ்வுக்கு அவர்கள் அறிவிக்கிறார்களா, பிமாலா யாலம் விஸ்ஸமாவாத்தி வலா ஃபில் அர்தி, வானங்களிலும் பூமியிலும் அல்லாஹ் அறியாத ஒன்று அவங்களுக்கு அல்லாஹ்வுக்கு சொல்லிக் கொடுக்குறாங்களா? அல்லாஹ் அறியாத ஏதாவது இருக்குதா? பூமியில ஏதாவது அறியாது இருக்குதா? வானத்தில் அறியாது இருக்குதா? அப்போ நீங்கள் வணங்கக்கூடிய சிலைகள் எல்லாம் அல்லாஹ்வுக்கே என்ன செய்தா சொல்லிக் கொடுக்குதா என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்க சொல்கிறார்.
சுப்ஹானஹு, அல்லாஹ் இதையெல்லாம் விட்டும் பரிசுத்தமானவன். ஒ தஆலா அம்மா யுஷ்ரிகூன், அவைகள் அவர்கள் இணை வைக்கிறார்களே அத்தனை அந்த சிலைகளை விட்டும், அல்லாஹ் அல்லாதவற்றை வணங்குகிறார்களே அவைகளை எல்லாம் விட்டும் அல்லாஹ் உயர்ந்தவன் பரிசுத்தமானவன் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அப்படிப்பட்ட இணை வைப்பிலிருந்து எல்லா மக்களையும் அல்லாஹ் பாதுகாப்பானாக. வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹு.